வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இப்போ இந்தியா முழுக்கும் பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கல தனுஷ் ஐஸ்வர்யோட விவாகரத்தை பற்றி. இது என்ன காரணம், அது இது நொட்டு நொசுக்குன்னு எல்லாத்த பற்றியும் பேசாமல் ரொம்ப டெப்த்தாலாம் போகாமல் ஒரு ஆங்கில சேனலை தெளிவாக இந்த ஒரு நியூஸை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அது எப்படி பண்ணியிருக்காங்க அதை பற்றி பேச போகிறோம். அது கூடவே இந்தியாவில் சமீப காலங்களாக விவாகரத்தோட எண்ணிக்கை அதிகரிச்சு வந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நட்சத்திர தம்பதி தனுஷ் ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்களே, இதை சார்ந்து ஒவ்வொரு தரப்பினரும் ஒவ்வொரு கருத்துக்களை வெளியிட்டாங்க. அதாவது சம்மந்தப்பட்ட அந்த ரெண்டு பேரும் லாயர் என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை அப்படியே கொஞ்சம் மட்டும் மானியத்தினை போட்டு அதை அவங்களோட ட்விட்டர் பக்கத்துலையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையும் இந்த ரெண்டு பேரும் பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்து தான் கன்ஃபார்ம் பண்ணோம், ஓகே ரெண்டு பேரும் பிரியிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோதாங்க அஃபிஷியலான ரெண்டு பர்சனும் சொன்ன விஷயங்கள். ஆனால் ஒரு சில யூடியூப் சேனலோட தம்ப்நெயிலை பார்க்கணுமே, அந்த நடிகை ரகசியமாக இது நடந்துச்சு, நைட் நேரத்தில் கார் போச்சு வீட்டுக்குள்ளே பார்த்தீங்களா, இதனால தான் டிவோர்ஸ் ஆச்சு, தனுஷ் இவ்வளோ மோசமானவரா, ஐஸ்வர்யா மட்டுமா, அது இதுன்னு பல பேரும் தமிழை வச்சு சிதைச்சி விட்டுருந்தாங்க. அதுவும் ஒரு சிலரோட பேச்சுக்கள்லாம் கேட்குறப்ப நமக்கே கஷ்டமாக இருக்குது, என்னடா இது அந்த ரெண்டு பேரை பற்றி தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி இவ்வளோ மோசமாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. இதை பார்த்தா அவங்களோட மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதை கொஞ்சம் கூட யோசித்து பார்க்காம தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து அது உண்மையோ பொய்யோ அதை பொது வெளியில் கொண்டு வந்து பேசி அந்தளவு ஹர்ட்டிங்கான ஒரு சில பதிவுகளையும் பார்க்க முடிஞ்சது. அதுவும் தமிழில் தான் அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. அதுதான் இன்னும் கொஞ்சம் ஹர்ட்டிங்காக வேறு இருந்துச்சு. ஆனால் ஆங்கில சேனல்கள் இருக்குல்லங்க, அவங்க இந்த டிவோர்ஸ் கேஸை ரொம்ப லாவகமாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். எதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆங்கில சேனலில் பார்த்தீங்கன்னா இவங்க டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு இதான் காரணம் அப்படின்னு மென்மையான ஒரு காரணத்தை சொல்லியிருந்தாங்க. அந்த காரணத்தை நான் உங்ககிட்டயே சொல்கிறேன், நாம் இதையே டிக்ளேர் பண்ணிக்கலாம். ஏன்னா பல பேர் அந்த டிவோர்ஸுக்கான காரணம் என்ன என்னன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அலாதியாக இருப்பீங்க. அதுவும் பொதுமக்கள் உங்களுக்கான ஒரு விஷயமா தான் இந்த ஒரு துணுக்கு செய்தி எடுத்திருக்க, வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் இதையே கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அப்போ தான் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து இதுக்கப்புறம் மூக்க நுழைக்கிறத பல பேரும் தவிர்ப்பீங்க. இதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நாகரிகமான பதிவாக முன்னாடி நம்மளோட வீடியோலேயே பேசியிருந்தோம். ஆனால் வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது பல பேரும் இது போதாதுங்க கண்டென்ட்டு, இன்னும் உண்மையை சொல்லுங்க உண்மையை சொல்லுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஒரு சில விஷயங்களை வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்பேற்பட்ட விஷயங்களை ஒன்று தான் இந்த டிவோர்ஸ் கேஸோட பின்புலம் என்னன்றது புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். ஓகே, அந்த ஆங்கில செய்தி சேனலில் என்ன சொன்னாங்க அதை பற்றி இப்போ ஃபுல்லாக பார்க்கலாம். தனுஷ் அவர்கள் நிறைய படங்களில் கமிட் ஆனார். அதுலையும் ஸ்பெசிஃபிக்காக ஹாலிவுட் படத்தில், அதுவும் இந்த அவெஞ்சர்ஸ் இருக்குல்லங்க, அதில் பேர் போன கிரியேட்டர்ஸ் அண்ட் அந்த அவெஞ்சர்ஸில் நடித்த முக்கியமான நடிகர்கள் இவங்க கூட நடிக்கிற வாய்ப்பு தனுஷுக்கு கிடைச்சிது. இதை சார்ந்து இந்த பாலிவுட்டில் நிறைய படங்கள் சைன் பண்ணுறதா இருக்கட்டும், தமிழ்லையும் ஒரு சில படங்களை கையெழுத்திட்டு அதில் நடிக்கிறதா இருக்கட்டும், அது இதுன்னு ஷூட்டிங் ஷூட்டிங்னு ரொம்ப பிஸியாக சுற்றிக்கிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா அவர்கள் தனுஷோட மனைவியாக இருந்தவங்க, இவங்களும் ஃபிட்னஸில் அதிகமாக கவனம் செலுத்த ஆரம்பித்தாங்க. அண்ட் இந்த தொண்டு நிறுவனங்கள்லாம் இருக்கும்ல, இதை சார்ந்து அதிக அக்கறை செலுத்தி அவங்க தன்னோட வாழ்க்கையை அப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இதனாலே இவங்களுக்குள்ளே இருந்த இடைவெளி அதிகமாக ஆரம்பிச்சது.
இதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் வரைக்கும் ரெண்டு பேருக்கு இடையில சரியான பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்ததா அந்த சேனலை சொல்லியிருக்காங்க. இது ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேருமே முடிவெடுக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதுவும் குழந்தைங்களோட எதிர்காலத்தை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம விவாகரத்து பெற்றுக்கலாம் அப்படின்ற முடிவை ரெண்டு பேரும் ஒருமித்த மனசோடு எடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் அந்த ஆங்கில சேனலில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை விட நாகரிகமாக இந்த ஒரு நியூஸை யாராலையும் அப்ரோச் பண்ண முடியாது. இதோடு நிறுத்திக்கிறது நல்லது மக்களே. தனுஷ் அவர்கள் இந்த விவாகரத்து சம்பந்தமான ட்வீட்டை அந்த ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருந்தார் பார்த்தீங்களா? எப்போ வரைக்கும் அந்த குறிப்பிட்ட ட்வீட்டு கீழே தான் ரசிகர்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் we stand with you Dhanush அண்ணா அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகு அதை போட்டு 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 தனுஷ் அவர்களுக்கு தன்னோட ஆதரவை தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தனுஷ் அவர்களோட மனசை புண்படுத்துற மாதிரியும் ஒரு சில கருத்துக்களையும் பதிவேற்றம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுல ஸ்பெசிஃபிக்காக ஒரு ட்வீட்டை பற்றி உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். தனுஷ் மேலே ரொம்ப அக்கறை இருக்கா மாதிரி அந்த ரசிகரோட ட்வீட் அமைஞ்சிருக்கிறதா நான் பார்க்குறேன். அதில் என்ன சொல்லியிருந்தாப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் நான் சொல்றதெல்லாம் தனுஷ் அவர்கள் இந்த விவாகரத்து சம்பந்தமான பதிவு போட்டிருந்தார் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்து ரீட்வீட் எல்லாமே ஓகேவா. அதில் அந்த குறிப்பிட்ட நபர் என்ன போட்டிருந்தாருன்னா, லட்சுமி ராமகிருஷ்ணன் இருக்காங்களே, இந்த சொல்வதெல்லாம் உண்மை ஃபேம், அவங்க பேரை உள்ளே கொண்டு வந்து தேவையில்லாமல் கனெக்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. அம்மா லட்சுமி ராமகிருஷ்ணன், உங்கள் கண்ணுக்கு இதெல்லாம் தெரியாதா, ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் சேர்த்து வைங்க அப்படின்னு தெளிவாக பதிவிட்டிருந்தாங்க. நான் இதை மிகைப்படுத்தி சொல்லலை, நான் சொன்ன இதே டேர்மில் தான் அந்த பதிவு அமைஞ்சிருந்துச்சு. சரி, லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் எதுக்காக இதில் இழுக்கிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தமிழகத்தில் எந்த ஒரு கண்டென்ட் நல்லா ஓடுதோ இல்லையோ, பஞ்சாயத்து பண்ணுற கண்டென்ட்னா பயங்கரமாக ஓடும். பஞ்சாயத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நாட்டாமைக்கு அப்புறம் நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அந்த குறிப்பிட்ட ஒரு டிவி ஷோ, அந்த குறிப்பிட்ட ஆங்கர். ஸோ அதனால தான் அவங்க பேரை தேவையில்லாம உள்ள கனெக்ட் பண்ணி இந்த ஒரு வேலையை ஒரு பயபுள்ள பார்த்துருந்தாங்க. சரி, லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் இதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சா அவங்களே ஒரு ட்வீட்டை போட்டாங்க. அதுவும் ஒரு நபர் முன்னாடி அந்த ட்வீட்டை போட்டிருந்தார் சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு கீழேயே ரிப்ளை ட்வீட்டாக போட்டாங்க. அந்த ட்வீட்டில் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் என்னென்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தனுஷ் அவர்களும் ஐஸ்வர்யா அவர்களும் மனமொத்து மரியாதையாக பிரியிறாங்க. ஏன்னா ஒரு சில கப்பல்லாம் பிரியறதுக்கு முன்னாடியும் சரி, பிரிஞ்சதுக்கு அப்புறமும் சரி பயங்கரமாக சண்டை போடுவாங்க, திட்டிப்பாங்க, அசிங்க அசிங்கமாக, பொது வெளியில் அசிங்கமாக திட்டுறது, இது போலாம் பண்ணுவாங்க. இது போல வேலைகளை இந்த தம்பதி பார்க்கல, அது வரைக்கும் சந்தோஷன்றவர் அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஒரு சில நட்சத்திரங்கள்லாம் விவாகரத்து பெறுவதற்கு முன்னாடியே இன்னொரு ஆண் கூடயோ இல்லைன்னா இந்த பக்கம் ஆண் இருந்தால் அந்த பக்கம் பெண் கூடயோ இவங்க நெருக்கமாக இருக்க புகைப்படங்களை வேறு ஒருத்தர் கூட நெருக்கமாக இருக்க புகைப்படங்களை பதிவேற்றம் பண்ணி வெறுப்பேற்றுற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதுலேயே கொஞ்சம் பேர் டேமேஜ் ஆகிறதுலாம் பார்த்துருப்போம். இது போல முறையாக விவாகரத்து பெறுவதற்கு முன்னாடியே வேறு ஒரு சிலரோட புகைப்படங்களை பதிவேற்றி இந்த ஜோடி எதுவுமே பண்ணலை, மற்றவங்களை காதலிக்காம இவங்க பிரிகிறாங்க அப்படின்னா இதை எல்லாருமே ஏற்றுக்குங்க, ப்ளீஸ் அவங்கள கொஞ்சம் தனிமையாக இருக்க விடுங்க அப்படின்னு நியாயமான ஒரு விஷயத்த அவங்களுக்கே உரித்தான பாணியில் அந்த ட்வீட்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரத்தில் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் பேர் வந்ததே பெரிய விஷயம். அடுத்தபடியாக இன்னொரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டா நடிகர் விஜய் அவர்கள் இருக்காங்களே, அவரோட தந்தையும் இயக்குனருமான எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களும் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காருங்க. இந்த எழுத்து மூலமான பதிவெல்லாம் கடந்து வீடியோலேயே நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதுவும் தனுஷ் அவர்களுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி அந்த வீடியோ அமைஞ்சிருக்கிறதா நாம புரிஞ்சுப்போம். ஆனால் எஸ்எஸ்சி அவர்கள் தெளிவாக சொல்கிறாரு, இதை நான் உங்களுக்கு அறிவுரையாக சொல்லலை, ஒரு ரசிகராக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது தொலைந்த இடத்துல வாழ்க்கையை தேடு அப்படின்னு தனுஷ் அவர்களை பார்த்து சொல்கிற மாதிரி தான் அந்த வீடியோவில் அவர் நிறைய வார்த்தைகளை பிரயோகப்படுத்தியிருக்காரு. நமக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி தேடுன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த பாடல் வரி வரும் பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்து மேற்கோள் காட்டி தான் இந்த விஷயத்த நல்லா தெளிவாக உணர்ற மாதிரி அவர் ஒவ்வொரு வார்த்தையாக தேர்ந்து எடுத்து இவ்வளோ விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ காட்சியை நீங்களும் பாருங்கள், பார்த்து நீங்களே முடிவு பண்ணலாம் எஸ்எஸ்சி அவர்கள் சொல்கிற விஷயம் வாழ்க்கைக்கு எந்த அளவு கரெக்டான விஷயம்னு சொல்லிட்டு.
காலையில செய்தி கண்டப்பட்டுச்சு, மனசு கஷ்டமா இருந்துச்சு. கொஞ்சம் மாறினாவே யாராவது கணவன் மனைவிகள் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு செய்தி பார்த்தாவே எனக்கு கஷ்டமா இருக்கும். சம்பந்தம் இல்லாம யாரோ ஒருத்தர் வாழ்க்கையில் நடக்கும் போதே நமக்கு மனசு கஷ்டமா இருக்கு. நம்ம நமக்கு நெருக்கமானவங்க, நம்ம மனசுல இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், ஏன்னா அவங்களோட ஜாஸ்தி பழக்கம் இல்லை, பெரிய எந்த விதமான இது கிடையாது, இருந்தாலும் இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு ஒரு சில நினைப்போம். அவங்க லைஃப்ல அப்படி நடக்கும்போது, அதாவது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கவிஞர் கண்ணதாசன் பாடிட்டார் ஒரு படத்துல, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவது. அடுத்த லைன்ல அதை விட நமக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி. நமக்கும் கீழே நம்மளோட மோசமா வாழ்றவங்க கோடி பேர் இருக்கிறாங்க, நினைத்து பார்த்து நிம்மதி. இதைத்தான் இப்ப ரொம்ப சாதாரண மேடைகள்ல எல்லாரும் பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை, பிரச்சனை இல்லைன்னா அது வாழ்க்கை இல்லை அப்படின்னு. எனக்கு என்னமோ என் உள் மனசு, அதாவது காலையில இருந்து இந்த பதிவை போடலாமா வேண்டாமா, போடலாமா வேண்டாமா அப்படி யோசனை பண்ணி யோசனை பண்ணி ரொம்ப தெரியல, உள்ள வச்சுக்க முடியாம இந்த பதிவை போடுறேன். எனக்கு என்னமோ ஒரு ஆசை, நான் காலையில படிச்ச அந்த செய்தி ஒரு கனவு மாதிரி போயிடணும், இல்லை பொய்யா போயிடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதாவது அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் பெரிய ஆளுங்க கிடையாது. என்னன்னா வாழ்க்கையை எங்க தொலைச்சமோ அதே இடத்துல தேடினாதான் வாழ்க்கையோ நிம்மதியோ சந்தோஷமோ பணமோ எந்த இடத்துல தொலைச்சமோ அதே இடத்துல தேடணும்னா தான் கிடைக்கும். டி நகர்ல பர்சு போச்சுட்டு ட்ரிபிள்கேர்ல தேடணும்னா கிடைக்காது. யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, அட்வைஸ் இல்லை, ஒரு நலன் விரும்பிய ஒரு இன்னும் லோக்கலா சொல்லணும்னா ஒரு ரசிகனின் குரல்.
S A C அவர்களுக்கு அடுத்தபடியாக பிரபல நகைச்சுவை நடிகையான ஆர்த்தி, ஆஹா இப்போ அவங்க பேர் மாறி இருக்கு, ஹரத்தி, ஓகேவா, அவங்களும் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. தனுஷ் ஐஸ்வர்யா தம்பதியோட டிவோர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை சார்ந்த ட்வீட் தான் இது. நிறைய விஷயங்களை உருக்கமாக பேசியிருக்காங்க. இந்த நகைச்சுவை நடிகை இந்த அளவுக்கு உருக்கமாக பேசுவாங்களா அப்படின்ற கேள்விக்கு இப்போ பதில் தெளிவாக கிடைச்சிருக்கு, ஆமாம் பேசுவாங்கன்னு. அந்த ட்வீட்ல அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்த்துருங்க. பதினெட்டு வருட அன்பான வாழ்க்கை வீணாக கூடாது. எல்லா கருத்து வேறுபாடுகளும் விவாகரத்தில் தான் முடியும் என்பது உண்மை அல்ல. இந்த சின்ன பிரிவும் உங்களை நீங்கள் ஆராய்ந்து விட்டு கொடுத்து உங்கள் குழந்தைகளுக்காக இருவரது பாதையும் வெவ்வேறாக ஆகாமல் ஒன்றாகும் என்று நம்புகிறேன். இறைவனை வேண்டுகிறேன். ரசிகர்கள் அவ்வளோ ட்வீட் போடுறாங்க, நிறைய பதிவுகளை இட்டுக்கிட்டே இருக்காங்க சொன்ன பார்த்தீங்களா. அது நட்சத்திர ரசிகர்களாக இருக்கட்டும், சாமானிய ரசிகர்களாக இருக்கட்டும், இதில் ரெண்டு விஷயங்களை மட்டும் திரும்ப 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 பார்க்க முடியுது. பல ரசிகர்கள் இந்த ரெண்டு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அதில் மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேருமே திரை உலகில் உச்சத்துக்கு போகணும், இது வரைக்கும் யாரும் தொடாத உச்சத்தை தொட்ட தம்பதியாக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். ஆனால் அந்த ஆசை இவ்வளோ பெரிய நிராசையாக மாறி இருக்கு. இது நல்லதுக்கு இல்லை, இது எங்களுக்கு மட்டும் இல்லை உங்களுக்கே நல்லதுக்கு இல்லைன்னு தான் தோணுது. ப்ளீஸ் தயவு செஞ்சு விவாகரத்து முடிவை கை விட்டுட்டு ஒன்றா சேருங்க அப்படின்னு தாழ்மையான வேண்டுகோளை தனுஷ் ரசிகர்கள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நிறைய கலைஞர்களுக்குன்னு ஒரு சோகம் இருக்கும், அதை வெளியே காட்டிக்காமே அவங்க பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு பாடல் வரி வருமேங்க, என் சோகம் என்னோடு தான் சொல்லிட்டு. அந்த மாதிரி தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யோட வாழ்க்கை மாறிடக்கூடாது. இந்த சோகமற்ற ஒரு கலைஞர்களை மட்டும் தான் நாங்கள் எதிர்பார்க்கமே தவிர உள்ள சோகத்தை வச்சுக்கிட்டு வெளியே ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி திரையில பிரசன்ட் பண்ணுறதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியலனோ ஒரு நியாயமான விஷயத்தையும் தனுஷ் ரசிகர்கள் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா இவங்க விவாகரத்துக்கான உள்நோக்க காரணம் என்ன, இந்த அளவு தோண்டி துருவாம மேலோட்டமா இது மாதிரி விவாகரத்துகள் நிறைய நடந்துகிட்டு இருக்குல்ல, இதை சார்ந்து பொதுப்படையான தகவல்களை மக்கள் உங்ககிட்ட கொடுக்க காத்திருக்கேன். நீங்கள் முன்னாடி காட்டின அந்த இன்ட்ரெஸ்ட்டை இதுக்கப்புறம் தொடர்ந்து காட்ட மாட்டீங்கன்னு தெரியுது. நல்லது சொன்னால் எத்தனை பேர் பிடிக்குது? ஏன்னா நல்ல கண்டென்ட் போட்டாவோட பெருசாக பார்க்கறது இல்லை. ஒரு நடிகையின் அந்தரங்கம், நடிகரின் அந்தரங்கம் போட்டால் பறந்து பறந்து பார்க்குறீங்க. இந்த கண்டென்ட்டை ஏன் ப்ரோ போடுற அப்படின்னு கேட்குற அதே நபர்கள் தான் நல்ல கண்டென்ட்டை போட்டால் பார்க்கறது கிடையாது. ஸோ பாசிட்டிவான கண்டென்ட்ஸ் யூடியூப்பில் வராமல் இருக்கிறது கிரியேட்டர்ஸ் மட்டும் காரணம் இல்லை, பார்க்குற வியூவர்ஸ் நீங்களும் தான் காரணம். இந்த உண்மையை, கசப்பான உண்மையை நீங்கள் ஏற்றுக்கிட்டால் நல்லது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கமர்ஷியலான விஷயங்களை சொல்லிட்டேன், செகண்ட் ஹாஃபில் உங்களுக்கான விஷயங்களை சொல்கிறேன். இதை நீங்கள் தெளிவாக கேட்டுக்குங்க. அதுக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸை விட இதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும். செகண்ட் ஹாஃப் கண்டென்ட்டில் ட்ராவல் பண்ணலாமா? ஓகே. நம்ம இந்தியாவில் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் விவாகரத்து பண்ணுறாங்களாம். இது ஏதோ அடிச்சு விட்ட தகவல் கிடையாது, புள்ளி விவரங்கள் சொல்கிற தகவல் இதுதான். எத்தனை? ஆயிரம். ஆனால் நாம் எதை பெருசாக பார்க்குறோம்? தனுஷ் ஐஸ்வர்யா இவங்களுடைய விவாகரத்தை பற்றி. புரியுது, ஸ்டார் கப்புள் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அட்டென்ஷன் கிடச்சிரும். சாமானியர்களாக சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கணக்குன்னு உள்ளே வருது. இதில் மொதல் இடத்துல இருக்க மாநிலம் எது தெரியுமா? பீகார். பீகாரில் தான் இந்தியாவிலேயே அதிகப்படியான விவாகரத்துகள் நடக்குது. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஸ்டார்ட்ஸ் இருக்குல்ல, அதோட அடிப்படையில் வருது ஒன்று ஒன்றா.
பீகாருக்கு அடுத்த அடுத்த இடங்கள்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். இதை தொடர்ந்து நம்ம தமிழகம் எங்கே வந்து நின்று இருக்கு பார்த்தீங்களா? இந்த பட்டியல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லி ஆகணும். இந்த தனித்து வாழும் பெண்கள் எந்தெந்த மாநிலங்கள் அதிகமாக இருக்காங்க அது ஒரு கிளான்ஸ் பார்த்தோம்னாக்கா அதுலேயும் தமிழகம் உள்ளே வருது. ஆனால் இந்த வாட்டி ரெண்டாவது இடத்துக்கே வந்துடுது. ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது கேரளாங்க. ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம் பெண்கள் தனிமையில் வாழ்றாங்க. அதாவது விவாகரத்து நடந்து முடிஞ்ச பிற்பாடு அவங்க தனிமையில் வசிக்கிறது, மறுமணம் பண்ணிக்காம. அப்படி இல்லைன்னா விவாகரத்து நடந்திருக்காது, ஆனால் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கூட தம்பதிக்கு இடையில, அதன் காரணமாக அவங்க தனிமையில் வசிக்கிறது. இப்படி எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் மட்டும் ஒட்டுமொத்த பெண்களில் ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம் தனிமையில் வாழ்றாங்க. இதில் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கேரளா விட பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் மட்டும் தான் கம்மி. அதாவது ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் பெண்கள் தனிமையில் வாழ்றாங்க. இந்திய அளவில் எந்த அளவாக இருக்கு பாருங்க. ஒரு தம்பதிக்கு இடையில விவாகரத்துன்ற பேச்சு வருது அப்படின்னா அதுக்கு பொதுவாக ஒரு சில காரணங்கள் இருக்கு. இந்த பொதுவான காரணங்கள் என்னென்ன இதை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதை மூன்று விதமாக பட்டியலிட போகிறோம். மொதல் விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்குல்லங்க, இதுக்குள்ளே இருக்க தம்பதி விவாகரத்து பண்ணுறாங்கன்னா அதுக்கு எதெல்லாம் பொதுவான காரணமாக இருக்கும் இதை பற்றி பேச போகிறோம். இது கூடவே பணக்கார தம்பதிகள் இருக்காங்களே, அவங்க விவாகரத்து முடிவு எடுக்கிறாங்க, இதுக்கான பொதுவான காரணங்கள் என்ன இதை பற்றியும் பேச போகிறோம். இதில் ஃபைனல் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த தனுஷ் ஐஸ்வர்யா மாதிரியான நட்சத்திர தம்பதிகள் இருக்காங்களே, இவங்க விவாகரத்து கோர்றாங்க அப்படின்னா இதுக்கு என்னெல்லாம் பொதுவான காரணங்களாக இருக்கும். இப்படி மூன்று விதமாக பட்டியலிட்டு தெளிவாக பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த மூணுத்துலேயுமே ஒரு காரணம் பிரதான காரணமாக வந்துடும். அதாவது கருத்து வேறுபாடு, அது கூடவே பார்த்தீங்கன்னா வேறு தொடர்பு. ஓகேவா? இது மூணுத்துல இது பொதுவாக இருக்குது. ஆனால் இதை கடந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வருது. அதையெல்லாம் ஒன்று ஒன்றா இப்போ பாருங்கள். நடுத்தர குடும்ப தம்பதி விவாகரத்து செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கான பொதுவான காரணங்கள் என்னென்ன அதை பற்றி இப்போ ஃபுல்லாக பார்க்கலாம். இதில் மொதல் காரணம் பொதுவான காரணம் கருத்து வேறுபாடு அண்ட் வேறு தொடர்பு. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செய்கிறதுல குழப்பம் ஒரு சில தம்பதிக்குள்ளே ஏற்படும். இந்த குழந்தைங்களை பார்த்துக்கிறது யார், வீட்டில் இருக்க எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறது யார், அது இதுன்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கத்தில் ஈகோ கிளாஷாக மாறி தான் வீட்டு வேலை செய்கிறதுல குழப்பம் ஏற்பட்டு விவாகரத்தில் போய் முடியும். இதில் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா வேலை போயிடுச்சு அப்படின்னா ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ குடும்பத்தில் அதுக்கப்புறம் பண பிரச்சனை அப்படின்றது பெருசாக எட்டி பார்க்கும். இதை சார்ந்தும் விவாகரத்தில் கொண்டு போய் பிரச்சனை விட்டுரும். குழந்தையோட எதிர்காலம் என்ன இதை பற்றி பேச போயிட்டு இந்த குழந்தை பெருசாகணும் அப்படின்னா நீ என் கூட இருக்கிறது நல்லதுன்னு ஒரு தப்பான முடிவு எடுப்பாங்க. இதை சார்ந்து நிறைய விவாகரத்துகள் இப்போ வரைக்கும் அரங்கேறிட்டு இருக்கு. குடும்பத்தை மதிக்காமல் இருக்கிறது சார்ந்து நிறைய விவாகரத்துகள். அதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா இருந்தால் இப்போ ஒரு பொண்ணு ஒரு புகுந்த வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா புகுந்த வீட்டில் இருக்க குடும்பத்தை பற்றி பெருசாக உள்ளே பேசிக்கிட்டு இருப்பாங்க அந்த சைடில் இருக்கவங்க. ஆனால் பொண்ணு தன்னோட குடும்பத்தை பற்றி பேசினாலே, தன்னோட அம்மா அப்பா பற்றி பேசினாலே அந்த குறிப்பிட்ட புகுந்த வீட்டில் இருக்கவங்க இந்த பொண்ணை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இது காலப்போக்கில் குடும்பத்தை மதிக்காததாக மாறி இதனாலேயே சில பேர் டைவர்ஸ் பண்ணிட்டு அவங்க அம்மா அப்பா கூட இருக்கிற முடிவு கூட எடுத்திருக்காங்க. இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா யாரை யார் அதிகமாக மதிக்கிறது அப்படின்ற போட்டி ஒன்று மிகப்பெரிய ஈகோவாக மாறி அதுவும் விவாகரத்தில் கொண்டு போய் விடும். இப்போ பார்க்க போகிறது இந்த பணக்கார தம்பதிகளாக இருப்பாங்களே, அவங்க விவாகரத்து பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு எது எதெல்லாம் முக்கியமான பொதுவான காரணங்கள் அதை பற்றி தான். முதல்ல பொதுவாக சொல்லியிருந்தது இந்த கருத்து வேறுபாடு அண்ட் வேறு தொடர்பு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்தியற்ற இல்லறம், இது முக்கியமான ஒன்றுங்க. இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா கேட்டகரியிலும் பொருந்தும்னு சொல்லலாம். சலிப்பு நிலையால் இன்னொரு திருமண ஆசை பெண்ணுக்கோ ஆணுக்கோ ஏற்படலாம்.
ஜீவனாம்ச பணம் அதிகம் கிடைக்கும் அப்படின்ற காரணத்தினால ஒரு சில பெண்கள் இந்த விவாகரத்து முடிவை எடுத்த நிகழ்வுகளை நிறைய அரங்கேறி இருக்கு. கடைசியா நிம்மதியான வாழ்க்கை எனக்கு வேணும், இந்த கூட இருந்தாலே ரெண்டு பேரும் மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருந்தாலே பிரச்சனை தான் சொல்லிட்டு கூட பல பேர் விவாகரத்து முடிவு எடுப்பாங்க. பணக்கார தம்பதின்ற கேட்டகரிக்குள்ள இது எல்லாமே வருதுன்றதுன்னா உங்களுக்கு என்ன சொல்றோம்னு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இல்லை கடைசியாக பார்த்தீங்கன்னா நட்சத்திர தம்பதி விவாகரத்து பண்ணுறாங்கன்னா அதுக்கு என்ன பொதுவான காரணங்கள், இதை பற்றி தான். இல்லை முதல்ல இருக்கிறது பொதுவானது கருத்து வேறுபாடுன்னு வேறு தொடர்பு. இது கூடவே ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மற்ற சினிமா ஸ்டார்ஸ் இருப்பாங்களே அவங்க கூட சேர்த்து வச்சு அந்த குறிப்பிட்ட கணவனையோ மனைவியோ இவங்க நடிகர் நடிகை இருக்காங்க அப்படின்னா இந்த கிசு கிசு அதிகமாக வெளியே வரும். இது குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இது ஒரு கட்டத்தில் விவாகரத்தில் கொண்டு போய் விடும். இதுக்கு அடுத்தபடியாக நெருக்கமான நடிப்பு காட்சிகள். அதனால தான் ஒரு சில ஸ்டார் கப்பல் என்ன பண்ணுவாங்க, திருமணத்துக்கு பிறகு நடிக்கிறதே விட்டுருவாங்க. இதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் வயசான பிறகு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கதைக்களங்களில் மட்டும் சூஸ் பண்ணி நடிக்கிறதுக்கு அந்த குறிப்பிட்ட புகுந்த வீட்டில் இருக்கவங்க ஒத்துப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நடிகை வெளியே வந்தால் உண்டு. ஆனால் இதெல்லாம் தாண்டி திருமணமான பிறகும் நெருக்கமான காட்சிகளில் அந்த ஹீரோவோ ஹீரோயினோ நடிக்கிறாங்க அப்படின்னா அங்கே தான் பிரச்சனை பெருசாக வெடிக்கும். அது விவாகரத்துலையும் கொண்டு போய் விட்டுரும். இதெல்லாம் ஓகேப்பா, விவாகரத்து நடக்குதுன்னு சொல்கிற, பிரச்சனைன்னு சொல்கிற, பொதுவான காரணங்களாக சொல்கிற புரியுது. தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ரொம்பலாம் யோசிக்கவே வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், அதை எல்லாரும் பண்ணால் போதும், விட்டு கொடுக்கறது. ஒன்று கணவன் இல்லைனா மனைவி விட்டு கொடுத்தாலே விவாகரத்துன்ற வார்த்தையை டிக்ஷனரிலேருந்து தூக்கிடலாம். இது இல்லாதனால தான் சகிப்புத்தன்மை அப்படின்றது அடுத்த கட்டமாக போகாதனால தான் ஒரு நாளைக்கு ஆயிரம் டிவோர்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கலாம், இந்த வீடியோ பார்க்குற ஒரு சிலராச்சும் தெரிஞ்சுறீங்களான்னு சொல்லிட்டு அடுத்த ஷோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.